பல்லிகள் நம் வீடுகளில் இருப்பது ஒரு உன்னதமான சக்தி இருப்பதாக நம் முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக சொல்லி வந்தது. இந்த பதிவு பல்லிகள் உங்கள் வீடுகளில் இருக்கிறது, ஆனால் சத்தம் கொடுப்பதில்லை. இது பல மக்களின் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. அதற்கான தீர்வு இந்த பதிவில். பல்லிகள் சத்தமிடாமல் இருப்பதால் நன்மையே நல்லதே. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தோமானால் பல்லிகள் வீடுகளில் சத்தமிடுவதற்கு காரணம், அதற்கு பசித்தால் சத்தமிடும், அதற்கு ஒரு மனதில் அச்சம் வந்தால் சத்தமிடும், ஆண் பெண் இணைவுக்காக சத்தமிடும், வீட்டில் இருப்பவர்கள் சவுண்டாக ரொம்ப சத்தமாக கரமுற என கத்தும் பொழுது அது ஒரு இரிட்டேட்டாக நினைத்து சத்தமிடும். அப்போது சத்தமிட்டால் கெடுதலா என்றால் இல்லை. நீங்கள் பேசும் சொற்களையும் அது கவனித்து அதற்கு தகுந்தாற்போல் சத்தமிடும். இது உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கலாம். இந்த பள்ளியில் 2 கிரகங்கள் இதை சார்ந்து இருக்கிறது. சந்திரன் கிரகமும் புதன் கிரகமும். இந்த பள்ளிகள் வீடுகளில் இருப்பதால் மன அமைதி, சந்திரன் என்றால் மன அமைதியை கொடுக்கும். அதோடு புதன் கிரகம் எனும் பொழுது நல்ல புத்திசாலித்தனத்தையும் வீட்டில் உள்ளவர்கள் அறிவாளிகளாக இருப்பார்கள் எனவும் கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் பள்ளிகள் சத்தமில்லாமல் இருந்தால் அவை சுகமாக இருக்கிறது, உங்கள் வீடுகள் அதுக்கு நிம்மதியை தருகிறது என நினைத்து கொள்ளுங்கள். அதனால்தான் காசி மாநகரத்தில் ஆதி நகரம் என சொல்லக்கூடிய அந்த ஆன்மீக பூமியில் பள்ளிகள் சத்தமிடுவதில்லை. ஏனென்றால் ஈசனின் காலடியில் அவை அமைதியாக பாதுகாப்பாக இருக்கின்றன எனவும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் பள்ளிகள் வீடுகளில் இருந்தால் போதும், இருந்தாலே நமக்கு நல்லது. சத்தமிட்டாலும் அதனை பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தமிடாவிட்டாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் சுகமாக பள்ளிகள் பாதுகாப்பாக இருக்கின்றன என அவை நம்புகின்றன. நீங்கள் ஒரு உயிருக்கு பாதுகாப்பு தந்ததாக நினைத்து பாசிட்டிவாக நினையுங்கள். இதற்கு ஒரு உதாரணம் சமீபத்தில் என் வீட்டில் நடந்தது. ஏனென்றால் என் வீட்டில் நான் ஒரு வீடு வாடகை வீட்டில்தான் இருக்கிறேன். பல்லி 7 வருடமாக இந்த வீட்டில் சத்தமிடவில்லை. திடீரென்று ஒரு நாள் சத்தம் கேட்டது என்னோட கபோர்டுக்கு பின்னாடி. ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம்தான் தெரிந்தது, அந்த பல்லி தவறி உள்ளே வந்து விட்டது. அது வெளியே செல்லுவதற்காக அச்சத்தால் பயத்தால் சத்தமிட்டது என்பதை பிராக்டிக்கலாக நான் உணர்ந்தேன். அந்த பல்லி சிறிது நேரத்தில் என்ட்ரன்ஸ் கதவு வழியாக வெளியேறிவிட்டது. அதனால் பல்லிகள் இருக்கும் வீடுகளில் குடியிருப்பது நமக்கு நல்லது எனவும், சத்தமிட்டாலும் உங்களுக்கு பாசிட்டிவ், சத்தமிடாவிட்டாலும் அந்த உயிர் உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக சுகமாக இருக்கிறது எனவும் அர்த்தம்.